வணக்கம், நான் நிரோஷன். இப்ப எல்லாருக்கும் இப்ப வந்து சிறுதானியங்கள் வந்து குடலை பருவத்தை தாண்டி அறுவடை சீசன் நடந்து கொண்டிருக்கு, குடலை பருவங்களும் நடந்து கொண்டிருக்கு. முக்கியமா வந்து திணை, சாமை, குரக்கன் இதுதான் இப்ப நல்ல பெரிய சீசன் போய் கொண்டிருக்குது. இதுல இருக்கிற பெரிய பிரச்சனை எல்லா விவசாயிகளுக்கும், முக்கியமா முல்லைத்தீவு, வவுனியா, புதுக்குடியிருப்பு சைடு எல்லா இடமும் ரெண்டு மாவட்டம் உண்டு. பெரிய அளவுல செய்கிற முல்லைத்தீவு, வவுனியா ரெண்டு மாவட்டங்கள்லையும் சந்து குத்தி, அதாவது கதிர்நாய பூச்சின்னு சொல்லுவோம். எங்கட அந்த குடலைன்ற அடிப்பகுதியில வந்து சாரை உறிஞ்சி விட்டுரும், அதை குத்தி உறிஞ்சி விட்டுரும். அந்த பிரச்சனை நடந்து கொண்டிருக்குது. அதுக்கு எல்லாரும் வந்து வேட்டக்கோலன்ற கெமிக்கலை தான் கூடுதல் அடிச்சு கொண்டிருக்கிறோம். இன்னுமே பிரச்சனை தீரியலைன்ற நிறைய ஃபார்மர்ஸ் இன்றைக்கு ஒரு 20-25 ஃபார்மர்ஸுக்கு மேல கதைச்சாச்சு, தொடர்ச்சியா அடிச்சு கொண்டிருக்கிறோம். நான் சொல்ற ஒரே ஒரு விஷயம் தான், சந்து குத்தி வந்து பெரிய ஒரு பிரச்சனையை இல்லை, அதை நீங்க கட்டுப்படுத்தலாம். முதலாவது எப்படி இருக்குதுன்றதை ஐடென்டிஃபை பண்ணணும். நீங்க எல்லாருமே சந்து குத்தி சாறுஞ்சு முடிஞ்சா பிறகு மேல வர்ற கதிரை பார்த்துட்டு தான் மருந்து அடிக்கிறீங்க. சந்து குத்தி வர்றது எங்கேண்டா எங்கட தண்டுல கீழ்ப்பகுதியில ஒரு ஓட்டை வந்து விழுந்துடும். ஓட்டை வந்து விழுந்தா சந்து குத்தி அடிச்சிட்டேன்னு அர்த்தம். அதை நீங்க எப்படி ஐடென்டிஃபை பண்ணணும்னா, ஒரு மஞ்சள் ஜெலோ கார்டு வந்து ரெண்டு பக்கம் கிரீஸ் தடவி போட்டு, இல்லாட்டி மஞ்சள் அட்டை விற்கிறாங்க விவசாய கடையில வந்து மருந்துகள் விற்கிற கடையில இருக்குது, மஞ்சள் அட்டையை வந்து கட்டி விடுங்க. அப்படி இல்லைன்னா கிரீஸ் பூசின மஞ்சள் தாளை வந்து கட்டி விடுங்க. அதுல வந்து அந்த பூச்சி வந்து ஒட்டும். ஒட்டினா அதை படத்தை எடுத்து அனுப்புங்க, எங்களோட நம்பருக்கு அனுப்புங்க, இல்லாட்டி எங்களோட தொடர்பு கொள்ளுங்க. அதுக்கு நாங்க எப்படி ரீட் பண்ணலாம்னு சொல்லலாம். அப்படி வந்தா பிறகு நீங்க செய்ய வேண்டிய விஷயம் என்னன்னா ரெண்டே ரெண்டு விஷயம்தான். ஒன்று, வெரமுன்னம் காக்குறது வந்து அந்த இருக்கிற இடங்கள்ல வந்து இப்ப நெல்லு குடலை ஆயிட்டு இல்லாட்டி குரக்கன் குடலை ஆயிட்டுண்டா ஒரு மனம் ஒன்று வரும், அந்த பால் பருவ மனம். அந்த மனத்துக்கு தான் பூச்சி எடுபட்டு வாரது. மனத்தை இல்லாம பண்ணணும். மனத்தை இல்லாம பண்றதுக்கு வந்து நீங்க நிறைய வேலைகள் செய்யலாம். அடுத்தது வந்து அந்த இடத்துல கசப்பு தன்மையை ஏற்படுது, அதுல குத்தி சாறுஞ்சா கசப்பு தன்மையா ஏற்படுத்தி விடுவோம். ரெண்டே ரெண்டு விஷயத்தையும் செய்யலாம். ஒன்று வேப்பெண்ணெய் அடிக்கலாம், இல்லாட்டி அஞ்சில கரைசல் அடிக்கலாம், இல்லாட்டி புதினா கரைசல் அடிக்கலாம், இல்லாட்டி முட்டை கரைசல் அடிக்கலாம். மற்றது இந்த கரைசல்கள் எப்படி செய்கிறேன்னு கூட நீங்க எங்கள்கிட்ட நேரம் அடிச்சு கேட்கலாம். மற்றது வேட்டக்குழால அடிச்சு நீங்க கட்டுப்படுத்த இயலாதுன்றது வந்து நீங்க என்ன காரணம்னா பூச்சியில வந்து எல்லாம் நடந்து முடிஞ்ச பிறகு கொள்றதுல வேலை இல்லை, நடக்க முன்ன நீங்க பாதுகாக்கணும். அப்படி இல்லைன்னா ஒரே ஒரு விஷயம், டீ மாதிரி கட்டி போட்டு தடியில அங்கங்க குத்தி விடுங்க. அங்கங்க குத்தி விட்டாலே அந்த பூச்சியில வந்து பொறுக்கிறதுக்கு சிட்டுக்குருவிகள் வரும், அதுல தங்கி அதுகள் பொறுக்கிக் கொள்ளும். நீங்க எல்லா விஷயத்தையும் கிணத்துல கொள்றதுக்கு முன்னா இந்த டீ மாதிரி அங்கங்க கட்டுங்க. அப்படி இல்லையண்டா கசப்பு தன்மையை ஏற்படுத்துறதுக்கு வேப்பெண்ணெய் அடிக்கலாம், இல்லாட்டி வேற கத்தாழை கரைசல்கள் அடிக்கலாம், வசம்பு வந்து கரைச்சி தெளிக்கலாம். அப்படி நிறைய விஷயங்கள் இருக்குது. தேவையில்லாம வேட்டக்கோலை 3 தரம் அடிச்சேன், 4 தரம் அடிச்சேன், டோசேஜை கூட்டி அடிச்சேன்னு நஞ்சுக்கு மேல நஞ்சை விதைச்சு நீங்களும் கிடாதீங்க, மண்ணையும் கிட பண்ணாதீங்க, எல்லாரையும் நாசப்படுத்தாங்க. சிறுதானியம் நாங்க கொண்டு வந்து வந்து நஞ்சில்லாத விவசாயத்துக்கு உருவாக்கணும்ன்றதுங்க. அப்படியாக இந்த மூட்டுத்தனமான வேலையில செய்யாம எல்லாரும் சேர்ந்து நல்ல வேலையில செய்து நாட்டுக்கு நல்லது செய்வோம். நன்றி.